அதனாலதான் வந்து எல்லா டயத்துலையும் ஒரு ஃபண்டு வந்து குட் ஃபண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா நான் சொல்லியிருக்கேன், ஒரு பத்து வருஷம் பத்து வருஷத்துல மூணுலேருந்து நாலு வருஷம், இந்த மூணுலேருந்து நாலு வருஷம்னா ஒரு ஃபண்டு பெர்ஃபார்ம் பண்ணும், ஒரு ஃபண்டு பெர்ஃபார்ம் பண்ணும். நம்ம என்ட்ரி கொடுக்கறது அந்த மூணுலேருந்து நாலு வருஷமாங்கிறது தெரியாது. அப்படி இல்லைன்னா அது பல சைக்கிள்குள்ள போயிட்டு வரும். ஓகே, ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கே போயிட்டு தான் வரும். இதுல என்ன ப்ராப்ளம்னா, இப்போ உள்ள நண்பர்கள் என்ன செய்யறாங்கன்னா, எல்லா நாளும் ஐம்பது ரூபா நூறுரூவான்னு ஒரு ஃபண்டு ஏறிட்டு இருக்கோம், ஊர்ல ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஏறிட்டு இருக்கோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். இதுதான் அவங்க யோசிக்கிறது. இப்படி உலகத்துல எந்த ஃபண்டுமே கிடையாது, யாராலையும் அப்படி மேனேஜ் பண்ண முடியாது. வாரன் பஃபெட் எண்பது வருஷ காலம் வந்து ஒரு ஃபண்டை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? பர்க்ஷயர் ஹாத்வே அவரோட கம்பெனி எயிட்டி இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா இருபது வருஷம் அவர் எஸ்என்பின்னு இருக்குல்ல, ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர், எப்படி நமக்கு நிஃப்டிங்கிற மாதிரி அவங்களோட இருபது வருஷம் வந்து அவரால் வந்து பெஞ்ச் மார்க்கெட் பீட் பண்ண முடியலங்க. இந்த பெஞ்ச் மார்க்னு சொல்லுவாங்க, அவரை பெஞ்ச் மார்க்லாம் யோசிக்க மாட்டார், நம்ம தான் சொல்லுவோம். டுவெண்ட்டி இயர்ஸ் அவரால் பீட் பண்ண முடியல. ஸோ எயிட்டி இயர்ஸ்ல டுவெண்ட்டி இயர்ஸ் பீட் பண்ண முடியல. இது புரிஞ்சுக்கணும். அதனால வந்து ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணிட்டோம்னா குட் ஃபண்டை, இதுல ஒரு மேட்டரை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், செவன்டீன் தௌசண்ட் ஃபண்ட்ஸ், அதில் டுவெண்ட்டி எயிட் ஃபண்ட்ஸ் தான் நல்லா இருக்கு. குட் ஃபண்டை சூஸ் பண்ணிட்டா அமைதியா இருந்துடணும். நம்மளோட லக்கு அந்த ஃபேஸ்க்குள்ள இருக்கு. இந்த ஃபேஸ்க்குள்ள அந்த மூணு நாலு வருஷம் சொன்ன பார்த்தீங்களா, நம்ம நீங்க சூஸ் பண்ணி உள்ள நுழையும் போது அந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா அந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்காக நீங்க வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் யூனிட்ஸ் அக்கம் அக்குமுலேட் ஆகிட்டு இருக்கட்டும். Because it's a good fund. ஒரு ஒரு பேட் ஃபேஸ்லயோ இல்லை ஒரு ஃபேர் ஃபேஸ்லயோ போயிட்டு இருக்கு, அவசரப்படாதீங்க. ஃபண்ட் மேனேஜரோட ஸ்டைல்ஸ் இருக்கு, சைக்கிள்ஸ் இருக்கு மார்க்கெட்ல. ஏன் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்க்கு நீங்க போகக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்றேன் தெரியுமா? வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏன் ஒரு நல்ல எஃப்எம்சிஜி கம்பெனியை சூஸ் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? இந்துஸ்தான் லீவர் பத்து வருஷம் ஏறவே இல்லை. இந்துஸ்தான் லீவர் என்ன பேட் கம்பெனியா? ப்ராஃபிட் இல்லாம எனக்கு இருந்திருக்கா? பட் என்னன்னா எந்த ஃபேஸ்ல நம்ம சொன்ன மாதிரி வந்து எல்லா நாளும் எல்லாமும் போகாது. சி இந்துஸ்தான் லீவர் வந்து நீங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்ல போயிருந்தீங்கன்னா it's value stock.
It's a purely value stock. இப்போ over value stock. This is what things work. அப்போ நம்ம எதுல இப்போ போய் ஹெச்யூஎல் வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு காத்து தான் இருக்கணும். ஹெச்யூஎல்லோட பிஇக்கு காத்து தான் இருக்கணும். பட் நமக்கு தெரியாது, நம்ம வாங்குவோம், அக்குமுலேட் பண்ணுவோம். அப்போ என்னன்னா வெயிட் பண்ண மனசு வராது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஹெச்யூஎல் வச்சிருவோம், நல்ல ஸ்டாக் இல்லை நினைச்சிக்கிட்டு. That is what I'm telling, I'm pushing. வந்து டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போயிடாதீங்க. ஈவன் வந்து எம்எஃப்ல நீங்க கொடுக்கும்போது கூட ஒரு பெஸ்ட் எம்எஃப்ஆ இருக்கும், அஞ்சு ஸ்டார் போட்டிருப்பாங்க. நீங்க இன்டர்நெட்ல போய் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு வருஷம் கழிச்சு பெர்ஃபார்ம் பண்ணாது, உடனே துப்பி கிழிப்பாங்க. நோ, அவங்க செலக்ட் பண்ண ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து பேர் ஃபேஸ்ல இருக்கு. பேர் ஃபேஸ் இந்த சென்ஸ் நம்ம இப்ப பேசினதுதான். ஒரு பீரியடுக்கு ஒரு ஸ்டைல் தான் ஜெயிக்கும். அதனால வந்து don't confuse your self. Hurry பரி ஹரியில பிடிச்சி புஷ் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு டைம் கொடுங்க. அப்படி டைம் கொடுத்தாதான் நிதானமா வரும். ஏன்னா புதுசா வர நண்பர்கள் வந்து நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி வரும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இதான் கேட்குறாங்க. ஏன் பழசா இருக்கிறவங்களே பழைய ஓல்டு ஃப்ரெண்ட்ஸும் அப்படிதான் இருக்காங்க சில பேர். ஏன் இது மட்டும் ஏறாம இருக்கு? ஏறுங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃபேஸ் இருக்கு. அந்த ஃபேஸ்ல அந்த ஸ்டைல்ல ஜெயிச்சு தான் ஆகும், ஜெயிச்சே ஆகும். அதனால don't worry. Investment திருப்பி திருப்பி சொல்றதுதான், பேஷன்ஸ். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டா அது தன்னால வந்து நிற்கும். எவ்ரிடே ஒரு ஒரு மரத்தை நட்டுட்டு, ஒரு சின்ன செடியை நட்டுட்டு எவ்ரிடே இது இத்தனை சென்டிமீட்டர் வளர்ந்துச்சா இத்தனை மில்லிமீட்டர் வளர்ந்துச்சான்னு பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால அது அது ஃபேஸ் வரும்போது, அது க்ரோத் ஃபேஸ்ல இருக்கும்போது அது இது வளர்ந்துடும். அதனால பேஷண்டா இருக்கு. Thank you.
Thank you sir, thank you so much.